مصطفى منبع للصفا.
தான் ஒரு குளம். இந்த குளத்துக்கு நாலு விதமான விஷயங்கள் வாய்க்காலுக்கு தண்ணி வரும். நாலு விதமான வாய்க்காலையும் நல்ல தண்ணி வந்தா குளம் எப்படிதான் இருக்கும்? சுத்தமா இருக்கும். குளத்தை ஒரே ஒரு வாய்க்கால மட்டும் என்ன செஞ்சுச்சு? சாக்கடை தண்ணி வந்துச்சு. குளம் நல்லா இருக்குமா தான்? அப்ப அல்லாஹ்வை பத்தி நிறைய சிந்திச்சுக்கிட்டே இருக்கும். இப்ப நாலு வாக்கியங்கிறது எது? உள்ளங்கிறத நம்ம சொல்லிட்டோம். உள்ளங்கிறது ஒரு குளம்னு சொல்லிட்டோம். இந்த குளத்துக்கு என்ன செய்யும்? நாலு விதமான வாக்கியான்னு சொல்லியிருக்கு. முதல் வாக்கியம் நம்ம பார்க்கிறோம், ரெண்டாவது வாக்கியம் நம்ம வந்து கேட்கறது, மூணாவது வாக்கியம் நம்ம அல்லாஹ் பத்தி பேசுறது, நாலாவது விஷயம் உள்ளத்துல சிந்திக்கிறது. இந்த நாலுமே கரெக்டா இருந்தா தான் உள்ள என்ன செய்யும்? அல்லாஹ் பத்தி இருக்கும். ஆனா இந்த நாலுமே என்ன செய்யறோம் நம்ம உலகத்துல இருக்காங்க. துனியா துனியா பைசா நைப்பா பைசா பைசா நைப்பா பைசா, காசு இல்லைன்னா எப்படி, காசு இல்லைன்னா எப்படி? ஏன் சொல்றேன், காசு இல்லைனாக்கா என்ன செய்யலாம்? தாய் வயிற்றுக்கு எந்த காசு வச்சுக்கோங்க. காய் தாய் வயிற்றுல நீங்க இருக்கும் போது இந்த காசை வச்சு அவங்க எல்லாம் உருவாக்கலாம். மௌத்தா போறீங்க, இப்போ அந்த காசை வச்சா உருவாக்கலாம்? எதுவுமே கிடையாது. அப்போ உள்ளத்துல என்ன செய்யணாக்கா அல்லாஹ் பத்தி பேசிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லும்போது சொல்லுவான், வமா கதருல்லாஹ் ஹக்க கதரி. அடியார்களே, நீங்க என்ன எப்படி விளங்கணுமோ அப்படி விளங்காம இருக்கிறீங்க. என்னை பத்தி பேசுங்க. வானத்தை படைச்சது எப்படி? பூமியை படைச்சது யாரு? இந்த உலகத்துல இருக்கக்கூடிய வஸ்துக்கள்லாம் படைச்சது யாரு? இந்த உலகத்துல இவ்வளவு பெரிய வஸ்துக்களுக்கு யார் உருவாக்கி கொடுக்குறாங்க? எல்லாத்தையும் அல்லாஹ் என்ன செய்யறான்? திரும்பி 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 அல்லாஹ் என்ன செய்யறான்? சொல்லிக்கிட்டே இருக்கிறான். பாருங்க, நாம எல்லாம் நோன்பு வைக்கிறதுனால என்னங்க, நாம எல்லாம் நோன்பு வைக்கிறோம். அல்லாஹ்வுடைய எண்ணிக்கை இருக்கு பாருங்க. கூட்டங்களுக்காக அல்லாஹ் நோன்பு வைக்கிறதுனா அல்லாஹ் என்ன செய்யறது? ஒரு எண்ணிக்கை அளவுக்கு இல்லைங்க. நம்மளால படைச்சான்ல அல்லாஹ் பரிசு இது. நம்ம மன மக்கள் எல்லாம் இவ்வளவு எண்ணிக்கையில கூட்டுறதுக்காண்டி அல்லாஹ் படைச்சானா? இல்ல. சரி, நீங்க எல்லாம் இபாதத் செய்யறதுனால அல்லாஹ்வுடைய கண்ணியம் கூடிட போதா? நல்லா விளங்கிங்க. உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா மக்களுக்கும் அல்லாஹ் தஆலா என்ன செஞ்சான்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போல ஈமான் கொடுத்துட்டான். அல்லாஹ்வுடைய கண்ணியம் கொஞ்சம் கூட கூடாது. எல்லாரும் மறுக்கிறாங்க. எப்படி மறுக்கிறாங்க? அபூ ஜஹலை போல மறுக்கிறாங்க. அல்லாஹ்வுடைய கண்ணியம் கொஞ்சம் கூட குறையாது. அதனால நம்ம என்ன செய்ய, நல்லா விளங்கிறோம். அல்லாஹ் பத்தி திருப்பி திருப்பி பேசிட்டே இருக்கும். இவ்வளவு பெரிய வானம், இவ்வளவு பெரிய சுந்திரன், இவ்வளவு பெரிய ச- சூரியன், சந்திரன் எல்லாத்தையும் படைச்சாங்க. திருப்பி திருப்பி பேசினாதான் உள்ள என்ன செய்யும்? கொஞ்சமாவது ஏத்து. நம்ம பொழுதன்னைக்கு பேசாதனால நான் உள்ளத்துல என்ன செய்ய மாட்டேங்குது? யார் பாட்டி பாருங்க, உலகத்துல ஒரு விஷயம் இருக்குது. என்ன விஷயம் இருக்கு? சூனியம் ஒண்ணு இருக்குதா இல்லையா? எல்லாத்துக்கும் என்ன செய்யும்? சந்தேகம் இருக்கு. சூனியங்கள் இருக்கு.
சூரியன் இருக்கிறது யாருமே என்ன செய்யல. ஹதீஸ்ல குர்ஆனுடைய ஆயத்துகள்ல உலமாக்கள் நமக்கு சொல்றாங்க, சூரியன் ஒண்ணு இருக்குதுப்பா. எந்த அளவுக்கு இருக்குது உலமாக்கள் நமக்கு சொல்லுவாங்க. ஒரு தடவை ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் போய் கேட்கறாங்க, அல்லாஹ் என்ன கேட்கறாங்க, ஏன்னா அந்த மனுஷனுக்கு எவ்வளவு எழுதி கொடுத்துருக்கிறாரு, நான் கொஞ்சம் டெஸ்ட் பண்ணவா? அந்த காலம் இப்பெல்லாம் கம்ப்யூட்டர் வச்சிருக்கிறோம், லேப்டாப் வச்சிருக்கிறோம், நெட்ல தட்டினா கூகுள் எல்லாம் வருதா இல்லையா? அதெல்லாம் வந்தாலும் ஒரு காலம், எல்லாத்துக்குமே கணக்கு தான் இன்னைக்கு மெயின். அப்ப அந்த காலத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவங்க ஆட்டு இடையில போய் செக் பண்றாங்க. ஆட்டு இடையில செய்யறாங்க. மனுஷனுடைய தோட்டத்துல ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் போய் கேட்கிறாங்க. என்ன கேட்கிறாங்க? அந்த ஆட்டு இடையில கேட்கிறாங்க, உலகத்துல ஜிப்ரீல் ஒருத்தர் இருக்கிறாரா? அப்ப என்ன செய்யறான்? ஒரு கோடு என்ன செய்யறான்? தன்னுடைய ஆடு மேய்க்க வச்சிருப்பாங்க அந்த குச்சி, அதை வச்சு ஒரு கோடு போடுறான். ஆமா இருக்கிறார். அப்புறம் என்ன செய்யறான்? அவர் எங்க இருக்கிறார்? அதே கோட்டில் எப்படி செய்யறான்? மாத்தி மாத்தி போடுறான். போட்டு சொல்றான், ஏழு வானத்துல தேடிட்டேன், ஏழு பூமியில தேடிட்டேன், இருந்தா அங்க எங்கேயுமே இல்ல. ஒண்ணு இருந்தா நீ ஜிப்ரீலா இருக்கணும், அதை நான் இருக்கணும்னு சொல்லு. ஜிப்ரீல் ஆடி போயிட்டாங்க. சின்ன ஒரு கட்டம் தான். கட்டத்துல என்ன செய்யலாம்? அந்த காலத்துல எவ்வளவு பெரிய இல்ம கொடுத்தான்னு சொன்னா, ஒரு கட்டத்துல என்ன செஞ்சான்னு சொன்னாக்க, இன்னைக்கு போது நான் ஆயிரத்துக்கு நல்லா காமிக்கிறான். ஹஜ்ரத் மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலம், ஒவ்வொரு நபிமாருக்கும் ஒரு காலம் இருந்துச்சு. மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாமுடைய காலம் இருக்குது, அது சூரியனுடைய காலம். அந்த காலத்துல இருக்கக்கூடிய மக்கள் பூரா சூரியத்துல என்ன செஞ்சாங்க? ரொம்ப திறமையா இருந்தாங்க. அவங்க என்ன வேணாலும் சூரியத்துல சாதிப்பாங்க. அப்ப என்ன செஞ்சாங்க? அந்த சூரியத்துல இருக்கக்கூடிய ஒரு மனுஷன் என்ன செஞ்சாங்க? இந்த நட்சத்திரம் இந்த நட்சத்திரம் சேருகின்ற சமயத்துல ஒரு குழந்தை பிறக்க போகுது. அந்த குழந்தை பிறந்துச்சுன்னு சொன்னா ஃபிரௌனுடைய ஆட்சி போயிடும் அப்படின்னு சொன்னாங்க. ஃபிரௌனுடைய ஆட்சி போக போகுது. எந்த சமுதாயத்துல பிறக்க போகுது? கிதாபை எடுத்து பாருங்க, இந்த குறிப்பிட்ட சமுதாயத்துல பிறக்க போகுது. இந்த மெயினான இந்த சமுதாயம் தான் பிறக்கும். அது வரைக்கும் கண்டுபிடிச்சாங்க. இப்ப கண்டுபிடிச்ச பிறகு என்ன செஞ்சான்? ஃபிரௌன் பயந்தான். அந்த குழந்தை அந்த குழந்தை கவுல இருக்கக்கூடிய என்ன செஞ்சான்? குழந்தைகளை, ஆண் குழந்தைகளை மட்டும் என்ன செஞ்சான்? ஒரு நாளைக்கு லட்சம் லட்சம் குழந்தைகளை கொண்டான். ஆனாலும் எல்லாம் என்ன செஞ்சான்? மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் பிறக்க வச்சா. மூசா அலைஹிஸ்ஸலாம் பிறந்தாங்க. அதே மூசா அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் ஃபிரௌன்ல வளர்ந்தாங்க. அதே அதிசயமா என்ன செஞ்சாங்க? ஃபிரௌனை வளர்த்துனாங்க. ஆனா வந்து உலகத்துல சூனியம் இருந்தாலும் அந்த சூனியத்தை வெல்லக்கூடிய சக்தி அதான். அது அதை என்ன செய்யலாம்? அல்லாஹ் உங்களை இந்த போது நான் ஆயத்துக்களை காமிக்கிறேன். சரி, சூரியன் மாதிரி ஏற்பட்டுருச்சு, என்ன செய்யணும்? சரியா சொல்ற சூரியன் அந்த காலத்துல ஒரு மாதிரி, இந்த காலத்துல ஒரு மாதிரி. ஆனா சூரியன் ஒளி அதிகமா பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி கொடுத்தாங்க. காலையில ஃபஜ்ர் தொழுத பிறகு என்ன செய்யணும்? ஃபஜ்ர் தொழுத பிறகு அல்ஹம்து சூரா மூணு வாட்டி ஓதுங்க. என்ன செய்யணும்?
குல் ஹுவல்லாஹ் சூரா மூணு வாட்டி ஓதிக்கணும். குல் அஊது பிரப்பில் ஃபலக் மூணு வாட்டி ஓதிக்கணும். குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதிக்கணும். யார் இப்படி ஓதுறாங்களோ மௌத்த காலம் உலகத்துல இருக்கக்கூடிய எல்லா விதமான பிரச்சனையும் அல்லாஹ் என்ன செய்ய ஈடேற்று உலமாக்கள் சொல்றாங்க. என்னதான் ஓதணும்? என்னதான் ஓதணும்? அதான் சூரா எத்தனை வாட்டி ஓதலாம்? குல் ஹுவல்லாஹ் சூரா எத்தனை வாட்டி ஓதலாம்? குல் அஊது பிரப்பில் ஃபலக், குல் அஊது பிரப்பின் நாஸ் ஓதி தன்னுடைய உடம்புல ஊதிக்கிட்டு அல்லாஹ் துஆ செய்யணும். அந்த குல் அஊது பிரப்பில் ஃபலக் சூரா இருக்கு பாருங்க, உலகத்துல இருக்கக்கூடிய ஐந்து விதமான பெரிய பெரிய குழப்பங்கள், பெரிய பெரிய சூனியங்கள், பெரிய பெரிய என்ன செய்யறாங்க நஷ்டங்களை விட்டு அல்லாஹ் தஆலா பாதுகாக்கிறார். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் உங்களுக்கே சூனியம் வச்சாங்க. பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூட என்ன செஞ்சாங்க? இந்த விஷயங்கள் சொல்லி கொடுக்கப்பட்டுச்சு. இந்த மாதிரி ஆயத்துகளை ஓதி எடுத்துட்டு வந்துச்சு. அது முறைகள் தனி, அதுக்காண்டி நிறைய கலைகள் படைச்சவங்க இருக்கிறாங்க. அவங்க வந்து என்ன செய்வாங்க, அதுக்கு பிரிச்சுப்பாங்க. நாம பொதுவா நமக்குள்ள ஜென்ரலாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நாம என்ன செய்யறோம்? இது யார் ஃபஜ்ருக்கு பிறகு மகரிப் பிறகு ஓதி கொள்றாங்களோ மௌத்தத்தால உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா பிரச்சனைக்கும் தீர்வு என்பதாக சொல்லியிருக்கிறாங்க. எல்லாம் வல்ல அல்லாஹ் ஜல்ல ஷானஹு வ தஆலா உலகத்தில் எத்தனை தீமைகள் இருக்கிறதோ அத்தனை தீமைகளுக்கும் அல்லாஹ் உங்களை எங்களை பாதுகாப்பானாக. வாஹிருதான அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். நவைது ஸௌம கதி அன் அதாஇ ஃபர்தி ரமலான ஹாதிஹி ஸனதி லில்லாஹி தஆலா. இந்த வருடத்து ரமலான் மாதத்தில் ஃபர்தான நோன்பை கதாவாக நாளை நிறைவேற்ற நியத்து செய்கிறேன் அல்லாஹ்விற்காக. اللهم صل على رسولك سيدنا نبينا مولانا محمد وبارك وسلم عليه. اللهم ربنا تقبل منا صلاتنا وصيامنا وقيامنا وركوعنا وسجودنا وتضرعنا وتخشعنا وتقبل تقصير أعمالنا برحمتك يا أرحم الراحمين. سبحان ربك رب العزة عما يصفون وسلام على المرسلين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم.
شربة من يديه الصلاة عليه.